இப்போ நாம சொல்ல போற இந்த வழிபாட்டு முறை வந்து பெருமாள் திருவுருவ படம் எதுவாக இருந்தாலும் உருவ படத்திற்கு நீங்கள் செய்து கொள்ள வேண்டிய ஒரு முறையை தான் இப்போ நாம சொல்ல போறோம். அது என்ன அப்படின்னா, 27 ஏலக்காய்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த 27 ஏலக்காயும் நீங்க பன்னீர்ல லேசா, அதாவது 2 ஒரு நிமிடங்கள் ஊற வச்சுட்டு ஒரு மஞ்சள் நூல் எடுத்து அதை மாலையாக கோர்த்து ஏழுமலையான் திருவுருவ படத்திற்கு சாற்ற வேண்டும். சாற்றிவிட்டு சனிக்கிழமை இந்த முறையை ஆரம்பிக்க வேண்டும். அப்போ நிவேதனமாக வெண்பொங்கல், உளுந்து வடை செய்து பானகம் வைத்து மாவிளக்கு ஏற்றி வழிபாட்டை ஆரம்பிக்க வேண்டும். இப்படி 9 வாரங்கள் 9 சனிக்கிழமை செய்ய வேண்டும். 9 சனிக்கிழமையும் 9 ஏலக்காய் மாலைகள் சாற்ற வேண்டும். அந்த ஏலக்காய் மாலையில் 27 ஏலக்காய்கள் இருக்க வேண்டும். இப்படி சாற்றிவிட்டு 9வது வாரம் அந்த 9 மாலையையும் எடுத்து பத்திரமாக உங்களது பூஜை அறையில் வைத்து விட வேண்டும். எங்காவது ஹோமங்கள், அதாவது ஆலயத்தில் ஹோமங்கள் நடந்தால் அந்த ஹோம குண்டலத்தில் இந்த ஏலக்காய் மாலைகளை நீங்கள் சேர்த்து விட வேண்டும். அந்த சேர்த்து விட்டு அந்த ஹோமத்தில் கண்டிப்பாக நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அதற்கு அந்த ஏலக்காய் மாலைகள் ஆவாகனம் செய்யும் பொழுது உங்களது நெய் அங்கே இருக்க வேண்டும். அதாவது உங்களால் முடிந்த எவ்வளவு நெய் வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுத்து அந்த ஆவாகனத்தை முடித்து விட்டு நீங்கள் வீடு திரும்பலாம். இப்படி செய்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்க ஏலக்காய் மாலை சாற்றி சனிக்கிழமை வழிபாடு பெருமாளுக்கு செய்ய ஆரம்பிக்கும் பொழுதே செல்வம் சேர ஆரம்பிக்கும். தரித்திரம் என்ற நிலை இல்லாமல் போய்விடும். அடுத்ததாக வீட்டில் நல்ல நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். நீங்க இதெல்லாம் 9 வாரங்கள் முடிச்சிட்டு வரும்போது உங்க மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். அந்த ஹோமத்தில் சேர்த்து விட்டு வரும் பொழுது கண்டிப்பாக நினைத்த காரியங்கள், ஜென்ம ஜென்மமாய் தொடர்ந்து வந்த பாவங்கள், தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். அப்போ நாம செய்த பாவம் நம்ம விட்டு போயிட்டு அப்படின்னாலே வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகள் நடக்க ஆரம்பித்து விடும். அதனால வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைமைக்கு வர வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும், பணம் நிறைய சேர வேண்டும், பிள்ளைகள் கல்வி நன்றாக இருக்க வேண்டும், உயர் பதவிகள் கிடைக்க வேண்டும், உயர்தரமான பொருட்கள் வாங்க வேண்டும், இப்படி நிறைய நோய் நொடியின்றி வாழ வேண்டும். நிறைய விஷயங்கள் வாழ்க்கைக்கு தேவைப்படும். அது எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், தினம் தினம் மகிழ்வாக இருக்க வேண்டும். இப்படி நிறைய விஷயங்களை செய்யும் பொழுது கண்டிப்பாக இந்த ஏலக்காய் மாலை உங்களுக்கு மிக மிக உறுதுணையாக நிற்கும். இதனை செய்து கொள்ளுங்கள். இது 9 வாரங்கள் விடாமல் செய்து கொள்ளலாம். அப்படி உங்களால் செய்ய முடியல அப்படின்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்களை செய்ய சொல்லலாம். செய்ய சொல்லி நீங்கள் செய்து கொள்ளலாம். இது மிக மிக ஒரு அபரிதமான வழிபாட்டு முறை. இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இதனையும் செய்து கொள்ளுங்கள். Thank you.